என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கேளம்பாக்கம் ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாட அனைவருக்கும் புத்தாடையுடன் செங்கரும்பை வழங்கிய திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன். தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முடிவு செய்து பொங்கல் பரிசாக ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மூவாயிரம் ரூபாய் வழங்கிய நிலையில் புத்தாடையுடன் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் முடிவு செய்து அதற்காக அனைவருக்கும் சேலை இனிப்புடன் முழு செங்கரும்பை வழங்க முடிவு செய்து அதனை வழங்கும் நிகழ்ச்சி கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் எம்எல்ஏவும் திருப்போரூர் வடக்கொன்றிய செயலரும் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்ததோடு மஞ்சப்பை பயன்படுத்துவதன் அவசியம் குறித்தும் பையில் சேலை இனிப்புடன் செங்கரும்பினை மகளிர்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் லயன் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கர், வார்டு உறுப்பினர்கள் உமர் கோதண்டராமன், திமுக கிளை செயலாளர் ஏ பி ஆர் அசுந்தன், கேளம்பாக்கம் புஷ்பநாதன், கேளம்பாக்கம் அனைத்து மகளிரணி தலைவர் மெர்சி மோகனா உட்பட மகளிர் குழு நிர்வாகிகள், நூறு நாள் பணியாளர்கள், கேளம்பாக்கம் ஊராட்சி சார்ந்த பொதுமக்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பொங்கல் திருநாளில் புத்தாடையுடன் செங்கரும்பை மகிழ்ச்சியுடன் பெண்கள் எடுத்து சென்றதை காண முடிந்தது.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சோனியா. நான் கேளம்பாக்கம் ஊராட்சியிலிருந்து பேசுகிறேன். நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மூன்றாயிரம் பணத்தை வந்து பொங்கல் நல்லபடியாக கொண்டாடணும்னு கொடுத்தாங்க. அதில் வந்து எங்களுடைய மக்கள் சார்பாக மிகவும் நான் நன்றியை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். இதோடு மட்டுமல்லாமல் எங்களோட கேளம்பாக்கம் ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் நாங்கள் கொண்டாட வேண்டும் என்று திருப்போரூர் ஊராட்சி மன்ற பெருந்தலைவர் ஐயா எஸ் ஆர் எல் இதயவர்மன் அவர்களும் தாமோ அன்பரசன் ஐயா அவர்களும் நமது கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ராணி எல்லப்பன் அவர்களும் இணைந்து எங்களுக்கு சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடுறதுக்காக புத்தாடையோடு நாங்கள் சமத்துவ விழா கொண்டாட வேண்டும் என்று மகளிர் மகளிர் அணியில் உள்ள அனைத்து மகளிர்களுக்கும் நூறு நாள் வேலையில் பணிபுரியும் அனைத்து மகளிர்களுக்கும் எங்களுக்கு புத்தாடை கொடுத்து இன்று விழாவினை மிகவும் சிறப்பாக மிகவும் மகிழ்ச்சியாக நடத்தி கொடுத்ததற்காக எங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவருக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் அவர்களுக்கும் முதலாவது எங்களுடைய முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மிகவும் மகிழ்ச்சியான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் வணக்கம். பொங்கல் எங்களோட ஊராட்சியில் உள்ள மக்கள் மட்டுமல்லாமல் வெளி ஊர் ஊராட்சியிலிருந்து வந்த ஒவ்வொரு மக்களுக்கும் யாருக்குமே இல்லை என்று சொல்லாத அளவிற்கு அவர்கள் மனம் மகிழ்ச்சியோடு கடந்து செல்ல அனைவருக்கும் புத்தாடை அணிவித்து ஒவ்வொருவரையும் வழி அனுப்பிய எனது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தளபதி வந்து ரேஷன் கார்டுக்கு மூ எல்லாருக்கும் மூணாயிரரூபா மூணாயிரரூபா கொடுத்துருக்குறாரு. நிறைய பேர் நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் இப்போ இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பொங்கல் வந்து இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே கொண்டாடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து இப்போது நானும் வந்து அந்த மூணாயிரம் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சாப்பாடு கூட வழி இல்லாதவங்க கூட இப்போ பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணலாம். ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஊராட்சி தலைவர் வந்து ராணி எல்லப்பன் தலைவர் வந்து இப்போ எங்களுக்கு புத்தாடையெல்லாம் எடுத்து கொடுத்து ரொம்ப சிறப்பாக நாங்கள் இப்போ ஒரு செலப்ரேஷன் பண்ணோம். நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே எங்களுக்கு திருப்தியாக தான் இருக்குது. எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, ரொம்ப சந்தோஷம். இனிமேல் அடுத்தடுத்து நம்ம தளபதி தான் வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நான் மனதார நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.